என் உயிரிலும் மேலான ஜோதிட ஆன்மீக பெருமக்கள் அனைவருக்கும் ராமநாதபுரத்திலிருந்து டாக்டர் ஆர் தனசேகரனின் அன்பான வணக்கங்கள். உலகெங்கும் இருந்து இந்த வள்ளி ட்ரஸ்ட் நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என் இனிய தமிழஞ்சங்களே, உங்கள் அனைவருடைய இல்லங்களிலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகட்டும், அன்பும் ஆனந்தமும் நிலைத்திருக்கட்டும். இந்த அற்புதமான தருணத்தில் உங்களோடு பயணிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். நிறைய வந்து ராசி நட்சத்திரங்களை நம்ம நிறைய பார்க்குறோம். நம்ம முக்கியமாக பார்க்கும்போது வயதானவர்களை தேடி சின்ன பொண்ணு லவ் பண்ணி போயிடுச்சு, விரும்பி போயிடுச்சு, இந்த வயசில் இது தேவையா அப்படிங்கிறலாம் நம்ம கட்டுப்பாடாக நிறைய பேசுவோம். நிறைய இடங்கள்ல அதை பற்றி கருத்துக்கள் சொல்லக்கூடிய வாய்ப்புகள் கூட நமக்கு உண்டு. இந்த மாதிரி சந்தர்ப்பங்கள் ஏற்படுவதற்கான காலமோ அதற்கான விஷயங்களோ ஏன் அப்படிங்கிறத நம்ம பல தடவை யோசிக்க வேண்டிய சூழ்நிலை நமக்கு வந்திருக்கு. பெண்களை பொறுத்தளவில் பாதிப்புகள் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல ஏன் வயதானவர்களாக இருந்தாலும் சரி அவர்கள் மீது அன்பு செலுத்துகிறார்கள்? ஒரு ஜாதகத்தை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இளமையான கிரகங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இப்போ இளமை அப்படின்னாலே புதனை தான் சொல்லுவோம். மிதுனம், கன்னி இந்த லக்கணத்தில் பிறந்தவங்க எவ்வளவு வயதானாலும் ஐம்பது வயதுக்கு மேலால மேலே ஆகிட்டாலும் கூட அவருடைய தோற்றம் இளமையாக தெரியும். அந்த இளமையின் ரகசியம் கூட அவங்க லைஃப்ல ஒரு மாற்றங்களை, ஒரு வித்தியாசங்களை தரும். இந்த மிதுனம், கன்னி, தனுசு, மீனம் இந்த நான்கு ராசிகளுக்கும் ஒரு வசிய சக்தியும் வசிய பேச்சுக்களும் உண்டு. இந்த வசியமான சக்தியால், வசியமான பேச்சுக்களால் மற்றவர்களை கவர்ந்து இழுக்கக்கூடிய தன்மை இந்த ராசிகளுக்கு உண்டு.
இதில் முதன்மையான ராசினா மிதுனத்தை சொல்லலாம், அடுத்து கன்னி, அடுத்து தனுசு, அடுத்து மீனம். இதில் தனுசு மீனம் அதனுடைய பேச்சாற்றல், ஒரு நேர்மை, ஒரு உண்மையான சொரூபம், நல்ல மனிதராக இருக்காரு, இவரை நம்பி போகலாம், இவர் நம்மளை காப்பாற்றுவார், இவருடைய நம்ம வாழ்க்கை வாழ்வாதாரத்தை பெருக்க முடியும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை வரும். இந்த மிதுனம் கன்னி இவங்க ஐம்பது வயசு அறுபது வயசு ஆனால் கூட இளமையான தோற்றமாகவே தெரிவாங்க. அந்த இளமையினுடைய தோற்றம் கூட இந்த இளம் பெண்கள் மீது ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்துகிறது. வயதானால் கூட வயதானது மாதிரி தெரியல, இவர்களை திருமணம் செய்து கொண்டால் கூட நம்ம வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும், பொருளாதாரத்தில் சிறப்பாக இருக்க முடியும், வாழ்வாதாரத்தை நம்ம பெருசாக கொண்டு போக முடியும் அப்படின்னு.